பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். ஜனவரி 22ஆம் தேதி முதல் ஜனவரி 28ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, செவ்வாய் பகவான் குரு பார்வையில் இருக்கிறார். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம், சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் எப்படி சஞ்சாரம் செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் கேது இருக்கார், 7ல் ராகு இருக்கார். குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் பார்வை பலம் 2ஆம் இடம் 4ஆம் இடத்தை பார்க்கிறது, மிகச் சிறப்பு. ராசிநாதன் புத பகவான், அதாவது 1ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையில் பெற்று 10ஆம் இடத்தை பார்ப்பது மாபெரும் சிறப்பு. ஆதலால் இந்த கன்னி ராசியில் சில பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் நிறைய பாசிட்டிவ் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது இந்த வாரம். முதல்ல குடும்பத்தில் வருமானம் எப்படி இருக்குன்னா அமக்கலமாக இருக்கும், ரெட்டிப்பு வருமானம் வரும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார சேமிப்பு, நல்ல பண வரவு, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஃப்ளரிஷ் ஆகும், நல்ல வெற்றி வாய்ப்பை பெறப்போகிறீர்கள், ரெகக்னேஷன் கிடைக்கும். அப்படின்னு உதாரணமாக ஒரு வழக்கறிஞர் இல்லை ஜோசியர் இப்படி இருக்கும்பொழுது அவங்களுடைய சொல் பலிதம் இருக்கும், வழக்கறிஞருடைய வாக்கு திறமை சிறப்பாக இருக்கும். அப்படி அவங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய ஒரு அமைப்பினை பார்க்க முடியும். இருந்தாலும் ராசியில் கேது இருப்பது உங்களை நீங்களே தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டுவிடும். ஆனால் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானத்தில், அதாவது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் ஸ்தானத்தில் ராகு இருப்பதால் அவங்களுடைய எஸ்டிமேஷன், அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ அதுக்கு நீங்கள் ஈடு கொடுக்க முடியாமல் சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. விழிப்புணர்ச்சியோடு இருக்கிற மற்றபடி 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறது, சனி பார்க்கிறார். தைரியஸ்தானத்தையும் சனி பார்க்கறதால் தைரிய குறைவு ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அல்லது இளைய சகோதர சகோதரிகள் உடம்பு முடியாமல் மருத்துவ செலவு வைக்கலாம். மற்றபடி பார்க்கும்பொழுது 4ஆம் இடம் மாபெரும் சிறப்புங்க. செவ்வாய் 4ல் உட்காந்துருக்கார். 4 கூடிய குரு உங்களுக்கு 8இல் அமர்ந்தாலும் பார்வை பலம் 4ஆம் இடத்தை பார்ப்பதால் இடம் வாங்குவது, சொத்து வாங்குவது, மனம் வாங்குவது, வீடு கட்டுவது, ஃப்ளாட்டு வாங்குவது, உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். அதை கண்டிப்பாக ஆரம்பிப்பீங்க. சுப நிகழ்ச்சியில் முடியும்னு சொல்லலாம். ஆரம்பம் சிறப்பாக அமையும். மற்றபடி சுக்கிரனும் அங்கே இருக்கிறார். அப்போது ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் பழசு வச்சுட்டு புதுசு வாங்கலாம், இல்லை புதுசே 4 வீலர் கார் வாங்கக்கூடிய அமைப்பும் ஏற்படும். மொத்தத்தில் 4ஆம் இடம் அங்கே இருக்கிறது, புதன் இருக்கிறதால கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள் எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா இந்த வாரம் உன்னதமான ஒரு வாரமாக அமையப்போகிறது. குடும்பத்தில் நல்ல வருமானம் இருக்கும். 10ஆம் இடத்த அதிபதி புதன் 4ஆம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வை பெற்று 10ஆம் இடத்தை பார்ப்பதால், அதாவது பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மற்றபடி ஜோதிட பெருமக்கள், இவங்க எல்லோருக்குமே இன்னும் பிற டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், புதனுடைய ஆதிக்கம் நிறைய இருக்குது இந்த உலகத்தில். இந்த புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா அதுலேயும் மீடியா, பத்திரிகை துறை இதில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு வாரமாக அமையப்போகிறது. நினைக்கிறத சாதிக்க முடியும், சந்தோஷமாக வேலை பார்க்க முடியும், டென்ஷன் கிடையாது, அலைச்சல் கிடையாது. வேலையில் நல்ல ஒரு சுறுசுறுப்பாக வேலை பார்த்து நிர்வாகத்தில் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், தேவையான இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது, இப்படி அற்புதமான காலகட்டம் என்று சொல்லலாம். குறிப்பாக காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற அரசு ஊழியர்கள் மற்றும் இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணிபுரியும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் ஒரு உன்னதமான ஒரு அமைப்பை தருகிறது. வேலைவாய்ப்பு இல்லாதவர்கள் முயற்சி பண்ணிங்கன்னா வேலைவாய்ப்பும் கிடைக்கும். சொந்தமாக தொழில் துவங்க விரும்பும் அன்பர்கள் தொழில் துவங்கலாம். இப்படி மிக சிறப்பாக இருக்கிறது. சுக்கிரனுடைய ஆதிக்கம் கலைத்துறையில் பணிபுரியும் அன்பர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றுபவர்கள் கூட சிறப்பாக இருக்க போகிறது. அரசு கருவூலம், வங்கி, இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, இப்படி சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், அதாவது நகை உற்பத்தி பண்ணுற இடம், நகை வியாபாரம் பண்ணுற இடம், துணி உற்பத்தி செய்யக்கூடிய மில்லு, அப்புறம் வந்து ஷோரூமு, உற்பத்தி பண்ணக்கூடிய உற்பத்தி மற்றும் விற்பனை செய்யக்கூடிய இடங்கள், இதில் அருமையான ஒரு காலகட்டம், நல்ல சம்பாத்தியம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 12 குடையவன் 5ல் வந்து உட்காந்துருக்கார் சூரியன். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பிள்ளைகளால் செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாகவும் இருக்கும், கல்விக்காகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி 6ஆம் இடம் சனி பகவான் இருக்கிறார். எந்த முயற்சி எடுத்தாலும் இளைஞர்கள் 30 வயசுலேருந்து ஒரு 35 வயசுக்குள்ளே இருக்கிற இளைஞர்கள் அவங்களுடைய தேடல்கள் இருக்கும் இல்லையா, வேலை வாய்ப்பு, உத்தியோகம், டிரான்ஸ்ஃபரு, போஸ்டிங்கு, வெளிநாடு போகிறது, இப்படி எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு கிரிக்கெட்டு இல்லை ஒரு அவங்க வந்து விளையாட்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதில் வந்து நம்பர் 1ஆக வரக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த ஒரு போட்டி பந்தயம்னு வச்சா கூட நீங்கள் தான் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை. 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறது. நண்பர்கள் விரோதம், கணவன் மனைவி கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி குறைவொன்றும் இல்லை. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். அவங்களால் பண வரவு, பொருள் வரவு அல்லது அவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது செலவினங்கள் ஏற்பட்டாலும் இந்த ராசி அன்பர்களுக்கு சுப செலவுகள் மட்டுமே ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இருந்த போதிலும் உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.